யுவராணி, சென்னை கலைவாணர் அரங்கில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தலைமையில் அனைத்து மாநகராட்சி நகராட்சிகளில் செயல்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் மற்றும் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகள் குறித்தான ஆய்வுக் கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சி ஆணையர்கள் மற்றும் நகராட்சி ஆணையர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மாநகராட்சிகளில் தெருவிளக்குகள் முறையாக உள்ளதா எனவும் கண்காணிக்க வேண்டும் எனவும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பொதுமக்களின் குறையை கேட்டு நிவர்த்தி செய்ய வேண்டும் எனவும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு அறிவுறுத்தியிருக்கிறார். அனைத்து மாநகராட்சி அதிகாரிகளும் மாநகராட்சியில் உள்ள பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் எனவும் அறிவித்திருக்கிறார். வடகிழக்கு பருவமழை நெருங்கி வரும் ஒரு சூழ்நிலையில் அது குறித்தான இந்த பாதாள சாக்கடை பணிகள் உள்ளிட்ட கால்வாய் பணிகள், சாலை பணிகள் உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் துரிதப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த நகராட்சி மாநகராட்சிகளில் சாலை பணிகளை அந்த கான்ட்ராக்ட் முறையில் நடத்தி நடைபெறும் பணிகள் என்பது மிகவும் தொய்வாக நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த பணிகளை எல்லாம் விரைவாக முடிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த பணிகளுக்கெல்லாம் அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளும் மாநகராட்சி அதிகாரிகளும் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தி கூறியிருக்கிறார். குறிப்பாக இந்த மாநகராட்சியின் பாதாள சாக்கடை பணிகளையும் விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த நகராட்சி மாநகராட்சிகளில் பேருந்துகள், பேருந்து நிலையங்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களை உடனடியாக அடிக்கடி, அதாவது தினம் தினம் சுத்தம் செய்து பொதுமக்களுக்கு அசுத்தம் இல்லாத வகையில் பாதுகாக்க வேண்டும் எனவும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். குறிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை என்பது அடுத்த மாதம் இன்னும் தொடங்கவிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதில் பொதுமக்கள் பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த பணிகளை எல்லாம் துரிதப்படுத்த வேண்டும் எனவும் கே என் நேரு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்.